எங்கடா இருக்க கருப்புசாமி, வாடா. அத்து நீ கத்தனா கத்த ஊருக்கே கேட்குதுடா, வாடா ஓடியா. போச்சுடா, மறுபடியும் இந்த செம்பரியாடு கூட்டத்தை விட்டு சோழுங்க. ஏ பிளாக் சாமி, என்னென்ன ஸ்கைப்பால் முட்டி சண்டை கூப்பிடுறியா? அவள் கால் இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, நடலாம் நடக்கிறா, சரியாயிடுச்சு. எதிர்த்து முட்ட ஆரம்பிச்சிருவா. பறிக்குதிரா சொன்னா கேளு, பலூன் வம்புழுக்காத. பலூனு மொதல் வம்புழுத்தா வரிக்குதிரா வரு பலூன்ட்டு என்ன இப்படி முட்டுற, குட்டி ஓட்டுறதே வர்றா. பறிக்குதிரைக்கு இதெல்லாம் தேவை, சும்மா இருக்கணும். ரொம்ப அவ்வளோ பிடிச்சிருக்கு பலூனே. எப்படி எப்படி இப்படி சின்ன பிள்ளை ஏதோ தெரியாமல் பண்ணிச்சு, மனுஷி விடு, என்ன என்ன பெரிய மனுஷி. இன்றைக்கி நம்ம Skyfall மேட்சலுக்கு வந்துட்டா. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறா. அப்படியே டெய்லி நடந்தால் நம்ம கன்னிக்குட்டி மாதிரி சரியாயிரும். அதனால் வீட்டிலே இருக்கிறத விட இங்கே மேய்ச்சலுக்கு வந்தால் கொஞ்சம் பால் கீழாவது ஊறும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஆரம்பிப்போமா? வா நடுத்தரு நண்டே, இன்றைக்கி அந்த பக்கம் போக வேணாம். இன்றைக்கி Skyfall வந்தோடனே ரூட்டை மாற்றி விட்டா, வேறு பக்கம் உள்ளே போயிட்டா. வந்தோடனே கம்மாக்குள்ளே கொடுப்பிருச்சு. Skyfall பண்ணுற வேலையெல்லாம் அப்படித்தான். ஏ பொறுமையாக போங்க, அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுடி. நான் ஊற்று விட்டா தான் காரணம். இந்த குட்டியமாவும் உங்கள் அம்மத்தா ஸ்கைப்பாலும் பண்ணுற வேலை. இன்றைக்கி அங்கிட்டு போய் நல்லா திண்டு வந்திருக்கலாம். நெத்து இழுத்துக்கு வந்துட்டாளே. இந்த வர ஓட்டத்தை பற்றியா பாருங்க பாருங்க, எப்படி ஓடுறா பத்தியா? அப்படியே வீட்டில் நடிப்பு 2 நாள் அப்படியே கால் நடக்காத மாதிரி இங்கே வந்து அப்படி ஓடுற போலடா நடிப்புக்காரி. அங்கே ஓடி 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 ஓடி. கோச்சா அவங்க எல்லாம் போகட்டும், நீ என் பக்கமே இல்லை, உனக்கு ஊற்றுறேன்டா. ஏ கோச்சா இங்கே வர்றா, அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லைடா. வாடா கோச்சா, பாரு கருப்பு சாமி மொத்தம் வந்து நிற்கிறேன். வாடா கம்மா பண்டி அம்மா பண்டி, இந்த நல்லா ரெண்டுக்குடா. இந்தா கொஞ்சம் விழுதுடா, இதை அதை எடுத்துக்கடா. உள்ளே போய் உள்ளே போயிடுறா கோச்சா, உள்ளே போய் விழுந்துடுறா. அதான்டா கொஞ்சமாக தானே நெத்து கிடக்கு. வாடா வாடா மொளே, தள்ளி நின்றுக்க பார்த்துக்க, நானே மேலே நின்றுருக்கேன். இருங்க ஊற்றுறேன், அதுக்கு மேலே விழுந்தா எடுத்துக்குங்க. இந்த நிறையா தான் இன்றைக்கி நேற்று எங்கேயுமே ஊற்றுடல. நீ என்னமோ தெரில, சரியாக ரெண்டு தான் திண்டாங்க, கிளம்பிக்கிட்டே இருக்காங்க. எங்கிட்ட எங்கிட்டோ கூட்டு போகுது. நீ நம்ம போடுற பிளானு இங்கே ஒரு நடக்கிறது வேறு பிளான் ஆச்சு. ஆடுகள் பிரிஞ்சிருச்சு. கம்மா பாண்டி நம்ம பேட்மேனை கற்றுக்குட்றா, அவனும் பாம்படா, ட்ரைனிங் கொஞ்சம் எடுக்கட்டும். எங்கிட்டோ பரவாயில்லைங்க, கொஞ்ச நேரம் பாலை குடிக்க அவங்க அம்மா விட்டுருவேன். அவனாக போய் கொஞ்சம் கொஞ்சமாக தின்ட்டு அப்புறம் அவங்க அம்மாவை தேட ஆரம்பிச்சிருவான். பலூனே நீ பண்ணுற வேலை தானே அது, நீ தான் அந்த பக்கம் கொடுக்க. ஆனால் இவ்வளோ அருமையாக உன்னை பார்த்து எல்லாரும் நல்லா மேய்கிறாங்க, எங்கேயும் ஓடாமல் அதிசயமாக இருக்குது. அதை வேறு நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலைல, அந்த பலூன் மகி வேறு வீட்டிலே இருக்காங்க 2 நாளும். அது என்னன்னு கேட்டிங்களா, நான் என்ன பண்ணேன், நம்ம கண்ணு மைய ஓடிக்கிட்டே இருந்தா கீழே இருந்து ஒரு குச்சி தாங்க, இவ்வளோதாங்க இருக்கும், இந்த மூங்கி குச்சி கூட இல்லைங்க, சின்ன குச்சி. கண்ணு மைய சும்மா அப்படி வீசினேன், கண்ணு மைய விளக்கிட்டான். இவன் போய் இவனுக்கு போய் காலில் போய் பட்டுருச்சு. பட்டினோடனே பயப்பிள்ளைக்கு இவன் அதை குச்சி வருதுன்னு பயந்தவன் டக்குன்னு அப்படியே கீழே விழுந்தவன் அவன் காலில் வீக்கமாக போச்சுங்க. எங்கே போய் எங்கே வேணால் வச்சுருப்பாங்க அவன். அப்புறானிங்க நான் அசால்ட்டாக சும்மா பயத்துக்காக சும்மா வீசினேன், அது போய் அவன் மேலே பட்டு அவன் கால் வீங்கி இப்போ வீட்டில் இருக்கான். மற்றபடி காலுகள் உடஞ்சி வச்சு நான் பார்த்தேன். அந்தளவுக்கு பெரிய குச்சிலாம் இல்லைங்க, சின்ன குச்சி தாங்க. எப்படியோ போய் அவள் விலகி இதில் போட்டு இப்போ கொஞ்சம் கால் பரவாயில்ல ஊன்றியா. நேற்று கொஞ்சம் வீக்கமாக இருந்துச்சு, இது போட்டிருந்தோம், மருந்து போட்டிருந்தோம். மொதல் ஈரத்துணி தண்ணியை வச்சு நல்லா காலை கழுவி விட்டோம். அப்புறம் வீக்கம் வற்றி போச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் நடக்கிறேன். எங்கே போய் எங்கே வருது பாருங்க. என் பாட்டுக்கு அப்புறானியாக இருந்தேன் நான். சும்மா சாதாரண ஒரு குச்சி, நல்ல போல இந்த மூங்கி குச்சி, இந்த குச்சியில் இருந்தால் கால் ஒடிஞ்சிருக்கும். நான் சும்மா அசால்ட்டாக எப்படியே எறிஞ்சிங்க, எப்படியோ போய் எப்படியோ போட்டுருச்சுங்க. அது மண்ணு மாதிரி இருங்க, எந்த வித இடைஞ்சலே கொடுக்க மாட்டேன். என் பாட்டுக்கு வருவியா மேவியா போவான். சில நேரத்தில் எது எது நல்லா இருக்கா அமைதியாக இருக்கா அதுக்கு தாங்க அடி வெட்டுறது. என்னோட தப்பு தான். நெல் பக்கம் போகிறான்னு சூண்டு அப்படி குச்சியை வச்சு எரிஞ்சேன். அவள் விலகிட்டு இவன் மேலே பட்டுருச்சு பய விலைக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. வேறு எங்கே போய் என்னென்னமோ நடக்குதுங்க. இந்த வாரத்துக்குள்ளே அவனும் சீக்கிரம் எப்படி மேட்சலுக்கு வந்துடுவாங்க. கொஞ்சம் நல்லா தான் இருக்கான். வீட்டில் அவனுக்கும் ஏற இங்கிட்டிருந்து டெய்லி அவனுக்கும் நெற்று கொண்டு போய்க்கிட்டே இருப்பேன். நெற்று கொடுத்துருவேன் நெற்று. ஏன்னா அவன் அதுவே ஏக்கமாயிரும். அதனால் அவனுக்கும் நம்ம தென்னாப்பட்டு மானுக்கும் சேர்ந்து நெற்று கொடுப்பேன். அது இப்போ கருவச்சி மகளாம் அதெல்லாம் திங்காது, இவங்களாம் தின்னுப்பாங்க என்கிட்ட. இன்றைக்கி என்னமோ பருத்தி காட்டுக்கு வந்துட்டாங்க. பருத்தியை பாருங்கள், எல்லாமே அப்படியே பனிக்கு அதுக்கோ இலை வாடி போச்சு. அவ்வளோதான். தாங்கம்மா பனி நின்றா தான் செடி நல்லா இருக்கும். நம்ம எப்படி போயிடுவோம். எல்லோரும் வந்துட்டீங்களா? இன்னும் வரணுமா? யார் கடைசியில் யார் வர்றா? ஊமச்சி ரசிகர் மன்றமா? வாங்க ஓடியா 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 ஒன்றா சேரும். எங்கே பன்னி தூங்கி கிடக்குமோ அதை போய் உசி போடத்தான் போகிறாங்க. கரெக்டாக அங்கிட்டு தான் போகிறாங்க. இதுக்குள்ளே பன்னி இருக்கும். இது இப்படியே நேராக போனோம்னா அந்த பக்கம் வயக்காட்டு பக்கமும் பன்னி இருக்கும். போய் அதை போய் ஊசி போடத்தான் போகிறாங்க. பூச்சை நேற்று இந்த நீசா பார்த்த மாதிரி எங்கே இருக்கா அவளை காணோம். நீசா இந்த வர வர நீசா பார்த்துக்க, அந்த பக்கம் போனால் பன்னி நிறையா இருக்குது. பாபி இந்த எடுத்துக்க, நீ தான் கடைசி தின்னு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு அவன்லாம் வந்து முந்திக்கிறாங்க. முதல்ல நம்ம சூர்யாவை மேய்ச்சலுக்கு கூட்டு வந்து இந்த இடத்துல தான் நெத்து முதல்ல விழுகுது. அப்போ இதே டைம்னு நினைக்கிறேன், இதே டைம் தான் நினைக்கிறேன். தண்ணி இந்த பக்கம்லாம் கிடக்கு. அவன் நெத்து அப்போ தான் கொடுக்குறான். நம்ம பாபி சைஸ் இருக்கான் சின்னதில். அந்த நெத்தை கொடுக்க அப்படியே கொஞ்சம் சும்மா தின்னு திண்டு அவன் ட்ரைனிங் எடுக்கிறேன். அப்படியே தண்ணிக்குள்ளேயே வர்றோம். அப்படியே வந்துட்டு இதுவெல்லாம் தண்ணி அங்கிட்டு கோரை அப்படியே தாண்டி போடணும். அங்கிட்டு நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆடுகளை. அப்போ நம்மக்கிட்ட ஒரு 20 உருப்படிக்குள்ளே தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அது நடந்து 2 வருஷம் 2.5 வருஷங்கிட்ட இருக்கும். காலங்காத்தால வந்து துத்திக்குள்ளேயே வந்து நின்ட்டாங்க. உள்ளே சூடு ஏறப்போகுது ஆடுகளுக்கு. செம்ம ஸ்வீட்டாக இருக்கும் இந்த இடத்துக்குள்ளே. என்னாண்டே தெரியல. துத்திக்குள்ளே வந்தாலே ஓவர் ஹீட்டு தாங்க. வா அப்படியே என்கிட்ட ஒன்றும் நான் அவன் எந்த பக்கம் ஆடு போகுதுன்னு தெரியாது. குத்து இப்போ சவுண்ட்லேயே கூட்டு போக வேண்டியதான். கொச்சா வாடா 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 வாடா, எங்கிட்டு விட்டு போகல, வா வா, கூட்டத்தோட வந்துரு. அவங்கெல்லாம் கரெக்டாக உள்ளே போகிறாங்க. என்னங்கடா எல்லோரும் வெளியே வந்துட்டீங்க? ஒரு ஆடு தும்முனாலே எல்லாரும் மொத்தமாக வெளியே வந்துட்டாங்க. இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா துத்திக்குள்ளே அதிகமாக பூச்சி இருக்கும். தும்முனோன்னே இந்த எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஏய் நிறைய பார்த்து போ, நிறைய எல்லாம் முள்ளுக்குள்ளே விழுந்து வச்சு நெத்து எல்லாமே பார்த்து போ. சொட்டக்கு சொட்டக்குள்ளே முடிச்சு போகிறாங்க. மூளை பார்த்து போடா, அவ்வளோதான்டா, எல்லாம் முள்ளுக்குள்ளே கிடக்காடா. இந்த பக்கமும் நெத்து இல்லை, பார்த்து எடுங்க. அப்படியே பையாப்பில் பறக்கி பறக்கி எடுங்க. நான் கிரேசியை நீனா உள்ளே போகாத. சேம் நிற்கிறா அவர். என்னாச்சு? ஐப்பாலே போட்ட பிளான் எல்லாத்தையும் மாற்றி விட்ட புதுசாக ஒரு பிளானை க்ரியேட் பண்ணிருச்சு. நம்ம ஒரு பிளான் போட்டோம். பயவுள்ள எங்கெங்கேயோ சுற்றி இதோட எத்தனை 8வது மரமாக இன்னும் எத்தனை மரம் இருக்குன்னு தெரில. எவ்வளோ தேடினாலும் கிடைக்காதுரியே. நான் ஊற்று விட்டதான். முடியாந்துரா வாடா பிளாக் சாமி, சீக்கிரம் வாடா. விழுந்துரா விழுந்துரா விழுந்துரா.
தலைக்கு மேலேயே விழுகுது. பறிக்க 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 வர கருக்கு முறு கருக்கு முறு கருக்கு முறு நல்லா இருக்கு. நெத்தா காஞ்சிருக்கு. இதாங்க சுவையான அடர் தீவனம். இந்தா இந்த மாதிரி காஞ்ச நெத்து அதிகமாக தின்னுச்சுன்னா ஆடுக அப்படியே சத்து சீக்கிரம் பிடிச்சிரும். தின்னு கருக்கு முறுக்கு தின்னு தின்னு தின்றா தட்டி விட போகிறேன். திருசாமானே கீழே வர்றா. எப்படி தின்றாங்க? தெளி தெளி கோச்சனை கொண்டு எடுத்து வைப்போம். கோச்சம் கடைசியில் வரேன். வேறு என்ன இருக்குன்னு எல்லாம் காலி வந்துட்டீங்களாடா. ஊற்று விட்டோன்னே ஆட்டையா கொண்டு விடாமல் ஆட்டையா போட்டாங்க. இது தள்ளி எடுத்து வாடா கோச்சா அந்தரா இதோடா கோச்சா அதெல்லாம் காலி வந்துட்டேன் அந்தரா. கைப்புற கைப்புற இந்த கம்மா பாண்டி அம்மா பாண்டி இங்கே வர்றா. இல்லை இங்கே வர்றா. ஆ பாடுறா என்கிட்ட பார்த்துட்டியா. டோ தா உனக்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். எங்கே போயிட்டு வந்தேன் வரைக்கும் நீ தான் ஃபஸ்ட் ஆளாக இருப்பே எல்லாத்துக்கும். நல்லா இருக்கா நடுத்தர நண்டு. ஜெசிகா ரெடியாக இருந்துக்கா, ரெடியாக ஆகும்பா. நீ தாண்டா மொதல் வந்துடுற. இருக்கிற நேரத்தில் வேணா திண்டு விடுறாங்க. இவன் ஃபாஸ்ட்டாக இருக்கான கெடா இன்றைக்கி ஃபாஸ்ட்டாக இருக்கும். பைபிள் இவ்வளோ கிடைக்க மாட்டேன்றது. இந்தா பிறக்கிற எடுத்துக்க. நல்லா நிறையா விழுகுது. முடியா முடியா இந்தா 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 நிறையா விழுகுது. எடுத்துக்க எடுத்துக்கோ. ஓடியா ஓடியா பா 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 வா கோகோ. பண்ண மரம் அங்கிட்டு போகாதீங்க. அப்புறம் அங்கிட்டு போவீங்க. அப்புறம் எதவோ பார்த்து வெறிச்சிக்கிட்டு வருவாங்க. அங்கிட்டு போகாதாண்டா அங்கிட்டு தான் போகுது. என்னன்னு தெரிலங்க. இந்த அங்கே ஒரு முள் இருக்குது. அந்த முள்ளை பார்த்தாலே நேற்று உங்களுக்கு வீடியோ கடைசியில் எண்டில் சொல்லியிருப்பேன். மிரண்டு மிரண்டு போகுது நண்டு. நேற்று பார்த்து கொஞ்சம் மிரண்டுச்சு. ஏதோ மிரல வெறிக்குது. ஏதோ ஒரு பார்த்து வெறிக்குது. என்னன்னு தெரில. ஆனால் முள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லை. என்னன்னு தெரில. 3 நாள் அப்படி தான் முழுது. கச்சாவும் நேற்று பார்த்தா, அதுக்கு முந்தின நாள் கச்சா பார்த்தா, அதுக்கு முந்தின நாள் நம்ம டைனோசர் பார்த்தா, என்னன்னு தெரில. இன்றைக்கி அங்கிட்டு போவேணாம், இங்கிட்டே திருப்பிடுவோம். எதா இருந்தேன்னா நமக்கு எதுக்கு வம்பு தும்பு? நம்ம வாட்டுக்கு நம்ம சோழியை பார்த்து போக வேண்டியதான். ஒரு பழமொழி வேறு இருக்கும், ரோட்டில் போகிறவனா வேட்டிக்குள்ள விட்டா கதையான மாதிரி. அந்த மாதிரி நம்ம வாட்டு போய்க்கிருவோம், செவனேட்டு போய்க்கிருக்குவோம். ஏதாவது ஒன்று இருக்கும், எதுக்கு நம்ம தள்ளியே போயிடுவோம். எத்தி போட்டு நீ உங்கள் மம்மியே எதுக்குற பத்தியா, கொஞ்சம் உங்கள் மம்மி கால் நடக்கலைன்றனே எப்படி எதுக்குற பத்தியா. ஸ்கைபாலு உன்னை எதுக்கு உன் பிள்ளையே வந்துருச்சு. இந்த அளவுக்கு எதுப்பான்னு எதிர்பார்க்கல அப்படியே. ஆனால் நம்ம நெத்து போட்டுக்கு அந்த அளவுக்கு வீரம் கிடையாது. நண்டுக்கு தான் ஸ்கைபாலோட வீரம் அப்படியே இருக்குது. ஆ தனியாக ஏய் விடு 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 போ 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 விடு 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 சண்டை. ஏய் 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 விடு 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 இப்போ தான் சொன்னேன். விட்டு திருப்பி போயிட்டு திருப்பி வரப்போ விடுவியா? உன் பிள்ளை தானே, என்ன சொத்து தகராறா? ஓடு போ ஓடு ஓடு ஓடு. வாங்க ஸ்கைபால் பரம்பரைகளா, 3 பேர் 4 பேர் குட்டியம்மாவை சேர்த்துக்கிட்டீங்களா? போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா எல்லோரும்? கிரேசி நீ கெட்டு போப்புறடி. அவ கூட சேர்ந்து நண்டு கூட சேர்ந்தாலே நண்டும் குட்டியம்மாவும் மோசமான ஒரு எந்த இருக்கா அவரு. இவ்வளோ அப்படித்தான் செஞ்சுற. செசிக்கா நீ முழிக்கிற மொழியே சரியில்லை. தங்க ஒருத்தி வர அவன் நடிப்புக்காரி. அண்டே எங்கே ஒதுங்குற? இல்லை வாண்ட லிஸ்ட்டு இங்கிட்டு ஓரம் வாங்கிட்டு வா. அண்டே இந்த வா நண்டே, நண்டு வண்டே இல்லை நண்டே இதை விட மாட்டேன் வண்டே இது விட நண்டே நண்டு நண்டு விடு நண்டே நண்டே புரியல நண்டே இங்கிட்டு வா நண்டு பயப்பட மாட்டேன். இந்தா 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 நண்டே இந்தா வா கோச்சா இந்தரா இந்தரா கோச்சேன் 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 வாடா பயப்படாதடா, சும்மா தான்டா வரனே, வாடா பயந்துடா. இந்தா நான் சொன்னேன்னா ஸ்கைபால் போய் நண்டுக்கிட்டா இந்த நண்டு போகிறா. அவள் போய் பார்க்க இவ்வளோ போய் நண்டே சொன்னா கேளு நண்டே, ஏதாவது போய் பம்போல விட்டுறாதா சொன்னா கேளு. அவள் போய் உள்ளே பார்க்குற என்னண்டே தெரியலங்க. ஏ நண்டே ஏதுனாலும் இருக்கிற ஒரு வேளை உள்ள பேய் ஏலியன் இருக்குமோ? ஏ ஸ்கையே இந்த வா வாங்க போய் பார்ப்போம். உள்ள அப்படி என்ன தான் இருக்குது, உள்ள அப்படி பேயாக தான் இருக்குமோ? நண்டு தூ நண்டு வருது, போய் நண்டு வருது, போய் வருது நண்டு. எதுக்கு வந்தீங்க? ஆ என்னத்த மோப்பம் முடிச்சுக்கிறீங்க? நடங்க, நட நட, இடத்த கழுவி இடத்த கழுவி, நட நட, நண்டு ஓடு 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 ஸ்கை, நீங்கள் ஓடு. நீங்கள் பின்னாடி வரீங்க. கரடி உள்ள ஏலியன் இருக்கு, கரடி ஏலியன் இருக்கு. ஏ ஆத்தே வா கருவச்சி வா போ, ஓடி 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 ஓடி. கரடி சொன்னா கேளு கரடி, நீ இடத்த தான் பார்க்குறீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏத்தே வருது, ஏத்தே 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 வருது வருது, ஏத்தே ஏத்தே து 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 பயப்படுறேன். அப்படி என்னத்தை தான் பார்க்குற கரடி கரடி. சட்டு போட்டு இந்த இடத்த காலி பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. வாங்க நம்ம இடத்துல போய் அங்கே ரெஸ்ட் எடுப்போம். ஒன்றும் சரியில்லை, நேரம் சரியில்லை இன்றைக்கி. பழைய காலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னுவாங்க. ஒரு வேளை அதாக கூட இருக்குமோ, எனக்கு ஏன் ஒன்றும் தெரியலங்க, ஒன்றும் புரியலைங்க. ஆடுகள் என்றைக்கும் ஒரு விஷயத்தை பார்த்து வெறிக்கக்கூடாது. வெறிச்சா அது ஏதோ ஒன்று பார்த்து ஏதோ வித்தியாசமாக ஒன்று பார்க்குதுன்னு அர்த்தம். அதனால் வெறிக்கக்கூடாதுன்னுவாங்க. குறிப்பாக உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னா, அந்த நைட்டு கோழியெல்லாம் வீட்டில் அடப்படுத்துக்கு இருக்கும்போது பாம்பு இல்லாட்டி பூனை வந்துச்சுன்னா ஒரு மாதிரி கொக்கரிக்கும். அப்போ கொக்கரிக்கும்போது அந்த சிக்னல் இருக்குல்ல, அதே மாதிரி ஆடுகள் வந்து யாராவது திருட்டு பையன் நைட்டு வந்து களவான திருட போகிறாங்கன்னா ஒரு ஒரு ஆடு வெறிக்கும், அது சவுண்டு விடும். அதே மாதிரி தான் இந்த மாதிரி வெறிக்குது. இது என்னன்னு தெரியல. இன்றைக்கி என்னமோ 2 மணிக்கே தண்ணி குடிக்க இங்கே வந்துட்டாங்க. வெயில் தாங்க முடியல. ஆனால் தண்ணி இந்த பக்கம் சூடு இல்லாமல் தாங்க இருக்குது, நல்லா குளு குளுன்னு இருக்குது. அதான் நல்லா நின்று மேய்கிறாங்க. வா வா, இந்த மரத்துலேயே ரெஸ்ட்டாக போடுங்க எல்லாத்தையும், அப்படியே இங்கே சாப்பிட்ருவோம். ஏ மைக் செட் மாயக்கா கோச்சா எங்கடா விட்டு வந்துட்டீங்க நம்ம ஜூலியா? எங்கிட்ட கத்திக்கிருக்கா, பிளாக் சாமி கத்துறான்டா. குட்டியம்மா கூட இருந்தா வந்துட்டா. கருவச்சே அப்படி கச்சா அப்படி படுத்துருக்க ஒரு அடக்க உடக்குமா படுங்க. நெத்திப்புட்டு என்ன நீ வர வர உன் மம்மியே எதுக்க ஆரம்பிச்சிட்ட, அந்த அளவுக்கு வீரம் வந்துருச்சு. நெத்திப்புட்டு எங்கடா இருக்க கருப்புசாமி வாடா. அத்து நீ கத்துனா கத்த ஊருக்கே கேட்குதுடா. வாடா ஓடியா வாடா, அங்கே உள்ள ரெண்டு கத்துனா வெளியே வந்தேன். ஓடியா இந்தா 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 எல்லாம் அங்கே இருக்காங்க, நீங்கள் என்ன இருக்க? ஓடியாப்பா எங்கே ஜூலி எங்கே? உய் மைக் செட் மாயக்கா நீங்கள் எதுக்கு வந்தீங்க? உங்களை தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கடா. இல்லை பாம்பான்னு கூப்பிட்டா நீங்கள் ஓடியாந்துடுறீங்க. என்னங்கடா உங்களோட ரெட்டச்சொலி ரெட்டை சொல்லி. இப்போ தான் ரெட்டை சொல்லி, இப்போ தான் உசுறு வருது, காது கேட்குது. முதல்ல ரெட்டை சொல்லி கேட்க மாட்டேன். ரெட்டை சொல்லி ஓடியா ஓடியா வாடா கோச்சா, நீ ஏன்டா வந்த? ஏ ஆத்தே வாடா கருப்புசாமி. தேடி ஆத்தே ஜூலி நீ சேர்ந்துட்டியா? கத்துறியா ஊருக்கே கத்துறா. உன் தொண்டை பெரிய ஊர் தொண்டையாக இருக்கும் போல. இந்த கற்று கத்துறியாடா, பெரிய மைக் செட் நீ தான்டா. வாடா வாங்க ஸ்கையே, என்ன நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க, அவங்க எல்லாம் தான் தண்ணிக்குள்ளே போய் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. மைக் செட்டு மாயக்கா, உன்னை விட பெரிய மைக் செட் இருக்குது மாயக்கா. மாயக்கா கண்ணை கண்ணு மண்டையும் காது ஆளும் பார். தூங்க கொஞ்ச நேரம். காலையில் நல்லா நடந்தா இப்போ என்னமோ தண்ணி பட்டுச்சு, தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் நின்றுருந்தா திருப்பி மறுபடியும் கால் தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டா. என்னாச்சு ஸ்கைபாலு, என்னதான் ஆச்சு உனக்கு? உன் காலில் என்னதான் இருக்குது? இந்தா இந்தா இரு, காலை பிடிச்சி பார்ப்போம். காலை பிடிக்கலாம் ஓடி போயிடுறா. என்னடா பேட்மேன் நீ எடுக்கலையா? கீழே வர்றா, இங்கே வர்றா, இப்படி கிடக்க வர்றா அந்தரா. அப்புறம் பாலை குடிக்கலாம் வந்துறா. நெத்த தின்றா, திண்டுக்கிறேன். அப்படி திண்டு பழகு. அவங்க எப்படி தின்றாங்க? சண்டை போடாமல் சாப்பிடுங்க. அவங்க வாடா கோச்சா, இன்னும் நேகப்பட்ட வேறு காணோமே. அவ்வளோதான் பூச்சி, இன்னைக்கோட முடிச்சு, இதோட நெத்து. இன்னும் போய் மேயணும், இனிமேல் மேய்ச்சணும். வாடா ரொம்ப நாள் ஆச்சு ஒரு ஆள் பேர் சொல்லி, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம இடியம்மன் தான். இடியம்மன் ரொம்ப நாள் கழிச்சு டிவியில் பார்த்தேன். மறுபடியும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருஷம் அதிகமான கோடை மழை பெய்யும்னு இருக்காரு. என்ன தலை இப்படி சொல்கிற, வெயில் மண்டையை பொழக்குது. ஆமாம், வெயில் மண்டையை பொழக்குன்னு சொல்லிருக்காரு. இந்த வட்டம் அக்னி மழை அதிகமாக, வெயில் ஃபுல்லாக இருக்குமா அக்னி. அதே போல் கோடை மழை இந்த வட்டம் அதிகமாக இருக்குன்னு நம்ம இடியம்மன் சொல்லியிருக்காப்புல. பாப்போம், வானிலை அறிவிக்கை அவ்வளோதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பனியும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஒரு 20 நாளில் குறையும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாசியில் முடிஞ்சுன்னா பங்குனியில் வெக்க அடிக்கணும், அதனால் ஹீட்டு ரொம்ப வந்துடும். அப்போ கண்டிப்பாக மழை பெய்யும். என்ன பங்குனியில் பெஞ்சா இல்லாட்டி மாசி கடையில் பெஞ்சா மழை பெஞ்சுன்னா இதாங்க சரியான மேட்சை. பருவமழையில் எவ்வளோ பெஞ்சாலும் பூமி குளிரும், ஆனால் கோடை மழையில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஆடு மாடு குளிரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கோடை மழையில் தான் நம்ம பொழைச்சி கொஞ்சமாக ஆடுகளை முன்னேற்ற முடியும். பாப்போம், இடியும் நல்லா வார்த்தை சொல்லியிருக்காப்புல, நல்லா இருப்பாப்புல. 100 வருஷம் மேலே 101 வருஷமாக வாழ்ந்துட்டு போட்டு. கரடியே மழை பெய்ய போகுதுன்றாங்க, உண்மையாக பொய்யான்னு தெரில. ஆனால் வெயில் மண்டையாக பொழக்குது கரடியே. ஏன் மாயக்கா நீ வெத்தலை விட்டு வெத்தலை விட்டு ஏகப்பட்ட விதையில வெளியே தள்ளிருக்கோளுங்க வாங்க. எம்புட்டு விதை வேறு வந்துக்கிட்டே இருக்கு. என்ன அது வாய்க்குள்ளே வெறும் விதை கடையை வச்சிருப்போல. நாட்டுக்கருள் விதையாக இருக்குது. ஏ கிரீஷி நீலாம் திங்கல, அவ கூட பரவாயில்லையே பரவாயில்ல, என்கிட்ட பூந்து பூந்து திண்டு பழகிட்ட. அப்படி இருக்குன்னா தான் புள்ள. என்ன கூட்டத்தில் மட்டும் சிக்கிறாத. செனாக்குட்டி வேறு பயமாக இருக்குது. உங்களெல்லாம் எப்படித்தான் கரை சேர்த்த போதுண்டு. இப்போ பாருங்க பாபி பாருங்க, இந்த பச்சை காயை திங்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு அடிச்சு உள்ள உள்ள தள்ளுவா அவரு. பாரு திங்கிறத பாரு எப்படி தின்னுவா ஒரு பயம் இல்லை. பாரு கருக்கு முறுக்கு அடி அடி தலையை சாய் போவோம், சாய் சாய் போவார். அதான் அதான் இன்னொரு சாய் அவ்வளோதான். ஏன்னா முழுங்க முடியாது, இது ரொம்ப மண்ணையை பிடிக்க வேறு. அந்த அளவுக்கு திண்டு முழுங்கிட்டா பத்தியா எப்படி ஆள் அம்மா பாபி யார்? இந்த ஸ்கைப்பாலே உனக்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். என்னதில் என்ன வேணாமா மூந்து பார்க்குற பத்தியா? ரொம்ப சுத்தக்காரிங்க நீ, ஏன்னா ஐயர் ஃபேமிலியாக இருக்க வேண்டியது, ரொம்ப சுத்தம் பார்க்குற. இந்தா திரிசா நீ வச்சுக்க, அவள் ரொம்ப சுத்தம் பார்க்குறா, அவள் பேசாமல் நாடு கடத்திடுவோம். இல்லை நீ அதை விட புழு இருக்கா இந்த நீ தின்னு. ஆ பாவி தின்றாங்க. ஏ ஆத்தே பேய கூட தும்பா. நீ பரவாயில்லடி, நீ சின்ன வளர்ச்சி மாதிரி தாண்டி நல்லா தின்ற. நீ வர வர ரொம்ப சுத்தம் பார்க்குற. சவுதி அரேபியா பாலைவனத்தை கூட்டு போயிடணும் உடனே. போச்சுடா மறுபடியும் இந்த செம்பரியாடு கூட்டத்தை விட்டு சோழுங்க நேற்று மாதிரி. ஏய் ஏய் இந்தா இது அதே ஆடு தான், சேம் ஆடு தான். என்ன இன்னைக்கு எப்படி விட்ட? கூட தானே இருந்த, என்னதான் ஆச்சுன்னு தெரில. இது ஒரு மாயேன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆடு செம்பரி ஆடுக்காரன்ட்ட கேட்டால் இது ஒரு மாயேன்றாங்க, அடிக்கடி இப்படித்தான் வரும், அதுவே சரியாயின்றாங்க. ஆனால் டாக்டர்கிட்ட கேட்டால் என்ன கேட்டால் மேய்ச்ச குறைபாடு தான், ஒரே வகையான புல்லை தொடர்ந்து அதிகமாக சாப்பிட்றதுனால அப்படி வருன்றாங்க. பார்வை வந்து இதுக்கு கிட்ட பார்வை தான் தெரில நினைக்கிறேன், தூர பார்வை கூட லைட்டாக தெரியுது, ஆனால் கிட்ட பார்வை சரியாக தெரில. என்ன வா வா ஆ ஆ சவுண்டை கேட்டே திரும்புதான் அப்பப்போ. வா அப்படியே வா, அங்கிட்டு தான் கூட்டு போகிறேன், வீட்டுக்கு தான் போகிறேன், என் கூட வா. நீ கத்துனது ஒரு மூளைக்கு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தான் வீட்டுக்கு போகணும் செம்பரியாடே. வா அப்படியே கூட வா வா போ, நம்ம ஆடு கூட சேர்ந்து போ. ஓடு ஓடு குர் குர் இன்ன வரைக்கும் ஒழுங்காக தாங்க மேய்ஞ்சிக்கிருச்சு. நான் பார்த்தேங்க அங்கிட்டு செம்பரியாடை கூட்டத்தில் எப்படியோ அப்படி தாங்க தலையை வளைச்சி மேய்ஞ்சிக்கிறதுனால அப்படியே விட்டுருச்சு. போ போ போ, நேராக போ, நம்ம பசங்களோட சேர்ந்தா தான் கரெக்டாக போக முடியும். நம்ம நேராக அப்படியே போய் சேர்த்துருவோம். அங்கே தான் நேரம் வீட்டுக்கு நேராக பற்றி போயிருப்பாங்க. ஓடு ஓடு ஓடு. என்ன Skyfall பயப்படாத, எல்லாம் அந்த செம்பரியாடை டெய்லி நம்ம கூட்டத்துக்கு வந்து தான் இருக்கும். ஏற்கிறா பயந்து முடியாது நீங்கள். இந்த செம்பரியாடை பார்த்ததே இல்லையா? நம்ம கூட இது சேர்ந்துக்கிடுச்சு, டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் வந்துடுது. வா வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, நீ ஓடி பிரிஞ்சு போயிடாத, அப்படியே கொடுத்துட்டு வா. அந்த செம்பரியாடு திருப்பி ஓடி போச்சு. கரெக்டாக அந்த கூட்டத்துக்கு ஓடி போச்சுங்க. கூடயே வந்துச்சு. கரெக்டாக சவுண்டு கேட்டோடனே ஓடி போயிடுச்சு. அது அவங்களே சொல்லிட்டாங்க, ஒரு நேரம் அதான் போயிருப்பா, அதான் வந்துடும். என்ன நாய் கடிச்சா போச்சு. அந்த நாய் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு கம்மாக்குள்ளே வரல, அங்கிட்டு ஊருக்கு தண்ணி ஓரத்தில் நிற்கிது. ஏன்னா அந்த மீன் வாடைக்கு அங்கே நட்டுக்கிறது. அங்கிட்டு எது மீன் சாகலைன்னா அங்கிட்டு உள்ளே இறங்கிரும். அதனால் இப்போதைக்கு நாய் உள்ளே எதுவும் இல்லை. ஆனால் ரெண்டு கால் நாய் வந்துடும். ரெண்டு கால் நாய்னா எதை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களே புரிஞ்சுக்குங்க. சரி நண்பர்களே, நான் மூட்டை முடிச்ச கட்டி கிளம்புறேன். இந்த வீடியோவே வழங்குவோர் அந்த செம்பரி ஆடு தான். கிளைமேக்ஸ் வந்து டுஸ்ட்டாக காட்டிட்டு போயிடுச்சு. அதனால் அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்க உங்கள் இஷ்டம். ஓகேவா? இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடியோ உங்களாம் சந்திக்கா வரட்டா, பார்க்கலாமா நண்பர்களே? பாய். வா ஓடியா வாடா பழுனே, நீ தான் மொதல் வர்ற.